வருடங்களுக்கு முன்னதாக என்னுடைய பொண்ணு, சின்ன குழந்தை, 4 வயது, அப்ப ஒரு 3.5 வயது தான் இருக்கும். அப்ப பரதநாட்டியம் என்றால் தன்னறியாம ஆடிக்கொண்டிருக்கின்ற குழந்தை. அப்ப கொண்டு வந்து மிஸ்கிட்ட, உங்களோட மிஸ்கிட்ட நாங்க சேர்த்தப்ப, இல்ல இல்ல ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கிறா, வேண்டாம் அப்படின்னு சொன்ன அந்த காலகட்டத்தை நான் நினைச்சு பாக்குறேன். இருந்தாலும் விடல. கிட்டத்தட்ட ஒரு 2 வருடங்களுக்கு மேலாக அவர்களிடமே கற்றுக்கொண்டு இப்ப கூட இந்த ஆங்கிகம் போகணும்னு ஆரம்பிச்சா அவளை அறியாம அந்த மிஸ்ஸோட முகம்தான் நினப்பு வரும். என்னவோ தெரியல, அந்த தொடர்பு விடாம இத்தனை வருடங்கள் கழிச்சு இப்ப என் பொண்ணுக்கே 23 வயது ஆகின்ற நிலைமையிலும் கூட அந்த தொடர்பு என்பது எங்கிருந்தோ பாசம் பந்தம் என்றெல்லாம் கூட்டமைப்பாக ஓடிக்கொண்டே வந்து என்னை சிறப்பிக்கின்ற வகையிலே சிறப்பு விருந்தினராக உங்கள் முன் நிறுத்தி இருக்கின்ற என்னுடைய அன்பு தோழி என்றுதான் நான் சொல்ல வேண்டும். உங்களுடைய நாட்டிய பள்ளியின் ஆசிரியர் அவர்களுக்கு அனைவருமாக கையொலிகளை தட்டுவோமா? ஏன்னா எவ்வளவு அழகான ஒரு அனைவரையுமாக ஒன்றிணைத்த அந்த பெருமைக்குரியவராக நான் பார்க்கின்றேன். அதோடு மட்டுமல்லாமல் யாதும் ஊரே யாவரும் கேளீர், தமிழும் கலையும் நம் இரு கண்கள் என்ற ஒரு தாரக மந்திரத்தை, அதுதான் தாரக மந்திரமாக தான் எடுத்துக்கொண்டு மிக அற்புதமாக அனைவரையும் இங்கே இணைத்துக் கொண்டு 37வது வருடம் என்ன பார்த்தனா அவங்கள பார்த்தீங்கன்னா இப்பதான் 37 அதை விட குறைவோ என்று நினைக்க தோன்றுகின்ற அளவிற்கு மிக அற்புதமாக ரொம்ப ஆக்டிவா இருக்கிறாங்க பாருங்க. இல்லைன்னா வந்துட்டு எவ்வளவு அழகான அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்க, இந்த இடத்துல வந்துட்டு அத்தனையும் பார்த்தப்ப இவ்வளவு பிரமிப்பான ஒரு பெரிய பல்கலைக்கழகம் கூட 37 வருடங்களை பட்டமளிப்பு விழாவாக சாதித்ததாக நாம் விரல் விட்டு எண்ணி விடலாம். ஆனால் இன்று மிக அழகாக அமைதியோடு எந்த விதமான ஆடம்பரமும் இல்லாமல், ஏனென்றால் முதல் வருடம் என்றாலே ஆடம்பரத்திற்கு விளம்பரத்திற்கும் குறைவில்லாத காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனையெல்லாம் தாண்டி எவ்விதமான ஆடம்பரமும் இல்லாமல் மிக எளிமையாக, அதே சமயத்தில் மிக கவனமுடன் வளர்த்து எடுத்திருக்கின்றார்கள் பெற்றோர்களுடன் குழந்தைகளையும் இணைத்துக் கொண்டு என்று நினைக்கும் பொழுது நிச்சயமாக கண்களிலே ஆனந்த கண்ணீர் தான் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கின்றது. என்னுடன் பட்டிமன்றங்களிலே விடாது கலந்து கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் அருண் பிரசாத் அவர்களிடம் பெரியார் மணியம்மை பள்ளியிலே தமிழாசிரியராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். அவர்களிடம் ஒரு சிறப்பு விருந்தினராக எனக்கு புதிதாக ஒருவரை நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னவுடன், அழகாக சொன்னவுடன் என்னை அவர் எப்படித்தான் என்னை தேர்வு செய்து சொன்னார் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. தேர்வு செய்து சொன்னவுடன் உங்களுக்கு நேரம் இருக்குமா அம்மா என்று கேட்டவுடன் என்று என்றுதான் எப்போதுமே கேட்பேன். எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, அது பட்டிமன்றம், விவாத மேடை எதுவாக இருந்தாலும், ஏனென்றால் விடாது பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சமூக வலைதளங்களிலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு பெண்ணாக நாங்கள் இருந்து கொண்டிருப்பதால், அதுவும் மரபிலக்கண வகுப்புகள், நான் படிச்சது கெமிஸ்ட்ரி, ஆனா மரபிலக்கணத்தின் மீது அதீத தாகம், அதீத காதல், அதன் காரணமாக மரபு இலக்கணத்தினை முறையாக கற்றுக்கொண்டு அனைவருக்குமாக பயிற்றுவிக்கின்ற அந்த ஒரு அற்புதமான ஒரு தன்னார்வ பணியினை எடுத்து செய்து கொண்டிருக்கின்றேன். அதை நாங்கள் லண்டன் சுவாமுகம் தொலைக்காட்சியிலும் நெதர்லாந்து சூரிய தமிழ் தொலைக்காட்சியிலும் தொடர்ந்து நாங்கள் வார வாரம் செய்து கொண்டிருக்கின்றோம். பலரும் அதனை கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அதிலே எங்களுடைய அருண் பிரசாத் சகோதரரும் கூட ஒரு மாணவராக இருந்தவராக தான் இருந்தார். அதை நான் இன்றும் நினைத்து பார்க்கின்றேன். ஒரு என்னை அறிமுகப்படுத்தும் பொழுது இப்படி எல்லாம் இருப்பாங்க, நல்லா பேசுவாங்க அப்படி இப்படின்னு தான் சொன்னாங்க. நிச்சயமா ஒரு பெரிய தாளிலே எழுதி கொண்டு வந்து பேசுகின்ற அதெல்லாம் என்னுடைய முறை அல்ல. நான் நேரடியாக என்ன தோன்றுகிறதோ அதை அப்படியே பேசுவேன். அதுதான் எனக்குள் உள்ள ஈடுபாடாக நான் பார்க்கின்றேன். இத்தனை பேரும், அதாவது பெற்றோர்கள் எல்லோரும் பேறு பெற்றவர்களாக நான் பார்க்கின்றேன். உண்மையாகவே பெற்றோர்களுக்காக இந்த அனைவருமாக இணைந்து கையொலிகளை தட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். குழந்தைகளும், ஏன்னா குழந்தைங்க தான் பரதநாட்டியம் ஆடுறாங்க, அவங்கள வளர்த்து எடுக்கின்றார்கள் என்னுடைய அருமை தோழி. ஆனா அவர்களை முறையாக பள்ளிக்கு அனுப்பி அவர்களை மீண்டும் அழைத்து வந்து அதை செய்கின்ற முதியவர்கள். ஏன்னா பெற்றோர்கள் பலரும் என்ன பண்ணுவாங்கன்னா பணியிடங்களில் இருப்பார்கள், இருவருமாக பணியாற்றுகின்ற ஒரு காலகட்டமாக இருப்பதால் இந்த அப்பா அம்மாவை தாண்டி அங்க இருப்பாங்க பாருங்க முதியவர்களாக, அப்பா, அந்த அப்பா அம்மா, அந்த மாமியார் மாமனார், தாத்தா பாட்டி என்ற வகையிலே இருக்கின்றவர்களுக்காக நாம் அனைவருமாக இணைந்து கையொலிகளை தட்டுவோம். ஏன்னா என்னுடைய மாமனார் கொண்டு வந்து எங்க பள்ளிக்கூடத்துல விடுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது சரியா வந்து அப்படியே கண்டினியூல நாங்க பண்ணல, பாதி பாதியா நாங்க விட்டுட்டோம். ஆனா இப்ப பார்க்கும் பொழுது குழந்தை அப்படியே பிரமிச்சு போறான்.
நான் மிஸ் கிட்டயே கத்துட்டு இருக்கலாமே, அந்த வார்த்தையை விடாது சொல்லியிருந்தாங்கன்னா அது என்ன காரணம் என்று சொன்னால், நிச்சயமாக அந்த பாசம், அதை தாண்டிய பக்தி. ஒரு கலையின் மீது இருக்கின்ற பக்தியால் மட்டுமே ஒருவருக்கு கலையானது அவர்களுக்கு கைகரப்படும். அதுதான் உண்மை. இதை தாண்டியதாக நாங்க எங்களுடைய நெதர்லாந்து சூரிய தமிழ் தொலைக்காட்சி இணைய வழி தொலைக்காட்சியின் சார்பாக, அதோடு நெதர்லாந்து சிலம்பொலி கலாக்ஷேத்ரா நடனப்பள்ளி வழங்குகின்றது. இது வந்துட்டு நெதர்லாந்து நாட்டிலே அவர்கள் வந்துட்டு ப்ராப்பரா அந்த ரெஜிஸ்டர்டு அரசாங்கமானது முறையாக அங்கீகரிக்கப்பட்ட அந்த நம்பரோட இருக்கும். பாராட்டு சான்றிதழை வழங்க இருக்கின்றது. நர்த்தன நாயகி என்ற பட்டத்தை அவர்களுடைய பெற்றோர்களையும் அவர்களுடைய பரதநாட்டிய ஆசிரியர்களையும் இணைத்து, சிறப்பு விருந்தினராக என்னையும் இணைத்துக் கொண்டு, எங்களுடைய நெதர்லாந்து சூரிய தமிழ் தொலைக்காட்சியின் நிறுவனரும் நாட்டிய கலாதுவி, நாட்டிய கலாமணி, கலை மாமணி, நெதர்லாந்து சூரிய தமிழ் தொலைக்காட்சியின் நிறுவனர் முனைவர் திருமதி சாந்தி ரவீந்திரன் அவர்கள் விருது வழங்கி சிறப்பிக்கிறார் ராஜலட்சுமி அவர்களுக்கு. பாருங்க, அவங்க பெற்றோர்களோடு இணைந்து வரலாம்.